இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இந்த உலகத்துல நம்ம சரீரம் பாடுள்ளதா இருந்தாலும் இந்த ஆத்மாவானது கர்த்தருக்குள் அனலா இருக்கணும், அப்படிதானே? சரீரம் பலவற்று போனாலும் ஆவி உயிர்ப்பிக்கின்றதா இருக்கிறது. ஆகவே நம்ம எல்லாருமே கர்த்தருக்குள்ள எப்போதுமே சோர்ந்து போகாமல் சந்தோஷமா இருக்கணும். ஒரு ஊர்ல 2 பேர் இருந்தாங்க. அந்த 2 பேரில் ஒருத்தங்க எப்போதுமே ஆலயத்துக்கு போவாங்க, அங்க வசனங்களை கேட்பாங்க. ஆனா அதற்கு செவி கொடுக்காம மீண்டும் பாவ காரியங்களில் ஈடுபடுவாங்க. அவங்க அநேக முறையான ஆலயத்துக்கு போவதை கடமையாக கொண்டே இருந்தார்கள். ஊர்ல இனி ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களும் ஆலயத்துக்கு போனாங்க. ஆனா போகின்றதான நாட்களிலும் நேரங்களிலும் அந்த தெய்வ பிள்ளையை அனைவரும் பரிகசித்தார்கள். 2 பேருக்கு இடையேயான வித்தியாசம் இதுதான். பணம் உள்ளவனையும் உயர்ந்தவனையும் நல்லவன் என்று சொல்லுவார்கள். ஆனால் என்னதான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், ஒருவேளை கஷ்டமான பாடுகள் இருந்தால் உலகம் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு நாள் கடவுள் அவர்களை பார்த்தார். நான் சொன்னேன் அல்லவா, ஒருவரை அனைவரும் வெறுத்தார்கள் என்று. அநேக முறை கோயிலுக்கு சென்று ஆலயத்துக்கு சென்று பாவம் செய்தவனை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ அநேக முறை கோயிலுக்கு போனாய், ஆனால் உன் இருதயத்தில் அநேக முறை கர்த்தர் இல்லை என்றார். ஆனால் அனைவராலும் ஒடுக்கப்பட்ட அந்த பிள்ளையை பார்த்து சொன்னார், உன் இருதயத்தில் நீ அநேக முறை கர்த்தரை நினைத்தாய் என்று. ஆகவே அநேக முறை கோயிலுக்கு செல்கின்றவன் அல்ல, அநேக முறை இருதயத்தில் கடவுளை உண்மையாய் நினைத்தவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆகவே நம்ம யாருமே வெளி வேடத்தை வைத்து ஒருவரை எடை போடாதீர்கள். இந்த வார்த்தைகளுக்காய் தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.